بسم الله الرحمن الرحيم.
Tafsir Ibn Kathir. Ar Rahman Ar Raheem. Ar Rahman அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். இந்த பெயர்களைப் பற்றி நாம் பஸ்மலாவில் விளக்கியுள்ளோம். அல் குர்துபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அகிலத்தாரின் இறைவன் என்று கூறிய பிறகு Ar Rahman Ar Raheem என்று தன்னை வர்ணித்துள்ளான். எனவே அவனுடைய இந்த கூற்றில் ஒரு எச்சரிக்கையும் பிறகு ஒரு ஊக்கமும் அடங்கியுள்ளது. இதேபோல் அல்லாஹ் கூறினான், நப்பிஇ இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம் வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என் அடியார்களுக்கு அறிவிப்பீராக, நிச்சயமாக நானே மிகவும் மன்னிப்பவன், மிக்க கருணையாளன். மேலும் என்னுடைய வேதனைதான் மிகக் கடுமையான வேதனை. பதினைந்து நாற்பத்து ஒன்பது ஐம்பது. மேலும் அல்லாஹ் கூறினான், இன்ன ரப்பக சரீஉல் இகாபி வ இன்னஹு லகஃபூருர் ரஹீம். நிச்சயமாக உமது இறைவன் தண்டிப்பதில் விரைவானவன். மேலும் நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கருணையாளன். ஆறு நூற்று அறுபத்தைந்து. எனவே ரப் என்ற சொல்லில் ஒரு எச்சரிக்கை உள்ளது. அதே சமயம் Ar Rahman Ar Raheem ஊக்கமளிக்கிறது. மேலும் முஸ்லிம் அவரது சஹீஹ் நூலில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார் என பதிவு செய்துள்ளார்கள். லவ் யஅலமுல் முஃமினு மா இன்தல்லாஹி மினல் உகூபதி மா தமிஅ ஃபீ ஜன்னதிஹி அஹதுன் வலவ் யஅலமுல் காஃபிரு மா இன்தல்லாஹி மினர் ரஹ்மதி மா கனித மின் ரஹ்மதிஹி அஹதுன். அல்லாஹ்விடம் உள்ள தண்டனையைப் பற்றி ஒரு விசுவாசி அறிந்திருந்தால் அவனுடைய ஸ்வர்க்கத்தை பெறுவதில் எவரும் நம்பிக்கை கொள்ளமாட்டார். மேலும் அல்லாஹ்விடம் உள்ள கருணையைப் பற்றி ஒரு நிராகரிப்பாளன் அறிந்திருந்தால் எவரும் அவனுடைய கருணையில் நம்பிக்கை இழந்திடமாட்டார்.